Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஹோம் மேட் கன்டன்ஸ்டு மில்க் தான். இது வந்து நான் கேக் செய்கிறதுக்காக வீட்லேயே ரெடி பண்ணது தான். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் வந்து ஃபுல் க்ரீம் மில்க் வந்து நான் 1/2 லிட்டர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டில் வேணாலும் எடுத்துக்கலாம். பட் அது வந்து ஃபுல் க்ரீம் மில்காக தான் இருக்கணும். இதுலேயே உங்களுக்கு மென்ஷன் பாருங்கள், ஃபுல் க்ரீம் மில்க் அப்படின்னு சொல்லிட்டு 1/2 லிட்டர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை பவுட்ரு பண்ணாத சர்க்கரை வந்து 3/4 கப் வந்து நான் எடுத்திருக்கேன். அதாவது 150 ml, இந்த கப்பில் வந்து 150 ml அந்த ரேஞ்ச் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து 1/4 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா. இதுதான் இதுக்கான தேவையான பொருட்கள். வாங்க நம்ம இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். கண்டென்ஸ்டு மில்க் செய்கிறதுக்காக நான் வந்து இப்போ ஒரு நம்ம பால்லாம் காய்ச்சுவோம் இல்லையா, அது வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட வந்து நல்ல கடாய், நான்ஸ்டிக் கடாய் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட கடாய் இல்லாதனால நான் வந்து இந்த பால் காய்ச்சுற இதுலேயே நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து 1/2 லிட்டர் பால் வந்து நம்ம ஊற்றிடலாம். இது வந்து நீங்கள் கைவிடாமல் காய்ச்சிட்டே இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அப்பப்போ மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சுக்கலாம், அப்பப்போ ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கணும். அது பார்த்து பக்குவமாக வச்சுக்கணும். கொஞ்சம் கருகிட்டாலும் அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு ஃப்ளேவரே வந்து மாறிடும். இது இப்போ நல்லா காய்ச்சி பொங்கி வர வரையும் வெயிட் பண்ணலாம். பொங்குனதுக்கப்புறம் இதில் சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் பாருங்கள், பால் வந்து பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சர்க்கரையை ஆட் பண்ணிடலாம். நான் வந்து எடுத்து வச்சுருக்க 1/4 கப் சர்க்கரை வந்து இதில் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நான் பவுட்ரெல்லாம் பண்ணல, சுகர் அப்படியே நார்மல் சுகர் தான் நான் ஆட் பண்ணுறேன். இப்போது மாற்றி மாற்றி, அதாவது ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் நீங்கள் வச்சு வச்சு கிட்டேயே நின்று கைவிடாமல் கலரிட்டே இருங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி உட்டன் கரண்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலரத்துக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். கைவிடாமல் கலரிட்டே இருங்க. அதே மாதிரி சைடில் இப்படி விட்டுறதெல்லாம் எடுத்து எடுத்து விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த சைட்லலாம் அந்த இது வந்து ஃபுல் க்ரீம் மில்க் அப்படிங்கிறனால இந்த சைட்லலாம் இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா அந்த க்ரீம் வந்து திரண்டு வரும். ஸோ அதை வந்து நல்லா இப்படி சென்டராக எடுத்து எடுத்து விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு அந்த கண்டென்ஸ்டு மில்க்கும் வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாக கிடைக்கும். இது வந்து இன்னும் ஒரு 20 நிமிஷம் போல் நம்ம சிம்லேயே வச்சு இந்த மாதிரி நம்ம கலரி கலரி விடலாம். இது பாருங்கள், நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக பாதி இருந்தது, இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு சுண்டி வந்திருக்கு. இன்னமுமே கூட இன்னும் இந்த பால்கோவா செய்வோம் இல்லைங்களா, அதுக்கு முந்தின ஸ்டேஜுக்கு வரணும். பால்கோவாவுக்கு வந்து நம்ம கெட்டியாக பண்ணணும். பட் இதுக்கு அந்த மாதிரி பண்ணக்கூடாது, கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது இன்னும் கூட இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் விட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடும். பாருங்கள், இது இன்னும் கெட்டி ஆகவே இல்லை. இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும்.
நான் வந்து இன்றைக்கி இதில் வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த ஒரு இதுவுமே யூஸ் பண்ணல. அதாவது ஜிலட்டின்னு, அப்புறம் அகர் அகர், கார்ன் சிரப்பு, இல்லை சிஎம்சி, டைலோஸ் பவுட்ரு அந்த மாதிரி நான் எதுவுமே யூஸ் பண்ணல. வெறும் நம்ம பாலும் அதுக்கப்புறம் வந்து சுகரும் இது மட்டும்தான் வச்சு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வச்சு நம்ம நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம். அதாவது டெசர்ட் செய்யலாம், கேக்குக்கு, ரெட் வெல்வெட் கேக்குக்கு, இந்த மாதிரி பாயாசத்துக்கு கூட நீங்கள் எல்லாம் செஞ்சுட்டு லாஸ்ட்டாக இதை ஆட் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லா டைப் ஆஃப் டெசர்ட்ஸ் இது குக்கிங்க்கும் வந்து இந்த condensed milk வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து எல்லா இடத்துலையுமே இப்போ வந்து கிடைக்கிது. பட் இப்போ ஹோம்மேட் அப்படின்னு சொல்லி போகும்போது நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி பண்ணும்போது அதோடைய டேஸ்ட்டும் ஹைஜீனிக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், ஃப்ளேவரும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், எவ்வளோ கொஞ்சம் ஓரளவுக்கு இப்போ திக் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் மட்டும் வரணும்.
நம்மளுக்கு இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதுதான் வந்து உங்களுக்கு கன்சிஸ்டன்சி. இந்த கெட்டியாக வரணும், இந்த அளவுக்கு கெட்டியாக வரணும். இப்போ இதில் வந்து நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் சோடா எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். பேக்கிங் சோடா ஆட் பண்ணோன்னே உங்களுக்கு அப்படியே வந்து ஒரு இதுவாக உங்களுக்கு பொங்கி வரும். பாருங்கள், இந்த மாதிரி பொங்கி வருதுங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு பொங்கி வரும். இதை ஆட் பண்ணுறதுனால என்ன அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ளஃபியாக கிடைக்கும். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளஃபியாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், முன்னே இருந்த கன்சிஸ்டன்சிக்கும் இப்போ இருக்கிற கன்சிஸ்டன்சிக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ளஃபியாக வரும். அவ்வளோதான். இது ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வச்சா போதும், 5 மினிட்ஸ் கூட தேவையில்லை. இப்போ பாருங்கள், அந்த பொங்கிட்டு இருந்தது இல்லையா, அது வந்து கொஞ்சம் அடங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி உங்களுக்கு ஒட்டாமல் வரும் பாருங்கள், பேனில் ஒட்டவே இல்லை பாருங்கள் கீழே. இதுதான் வந்து உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி. அவ்வளோதான். நம்மளுக்கு இப்போ condensed milk வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் ஒரு 1/2 அன் ஹவர் வந்து கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா ஆறணும். இப்போ இது வந்து இன்னும் கூட கடையில் கிடைக்கிற டெக்ஸ்சர் அளவுக்கு மாற்றணும் அப்படின்னா நம்ம நல்லா கொஞ்சம் மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ட்ரையாக இருக்கக்கூடிய ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து இப்போ இதில் போட்டுடலாம். இப்போ இது நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இது எந்த அளவுக்கு நமக்கு அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எந்த அளவுக்கு க்ரீமியாக கடையில் கிடைக்கிற மாதிரியே வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஹோம்மேட் condensed milk வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதை போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் கூட சொல்லுங்கள். Thank you.